இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பட்டு saree யாருமே விரும்புறது இல்ல. இந்த மாதிரி கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற ஃபேன்சி saree தான் விரும்புறாங்க. அதுவுமே உங்களுக்கு 600 700 பட்ஜெட்ல இருந்தது அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிசைனர் வேர் கலெக்ஷன். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல பாத்துட்டு இருக்கோம். 695 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஹெவியா கிராண்டா இருக்கு. முந்தானையில ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கு சாரிலயுமே வருது. பல்லுல டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. நல்ல சூப்பர் சூப்பர்ஸான கலர்ல வந்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொன்றும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் குள்ளதான் வந்திருக்கு. அதுலயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பெப்சி ப்ளூ கலர்ல இருக்கிற saree. ரொம்ப சூப்பரா இருந்தது, கண்ணை பறிச்சுது. அந்த ஸ்டோன் ஒர்க்குக்கும் அதுக்கும் முந்தானை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸோட கொடுத்திருந்தாங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிள்ல தான் இருந்தது. யூனிஃபார்மா கூட நிறைய கலர்ஸ் அவைலபிள். இதோட ரேட் 795 ரூபா மட்டும்தான். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற தி சென்னை சில்க்ஸ்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். வெரைட்டி ஆஃப் கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே ஏகப்பட்டது கூச்சி வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 945 ரூபாய்.